Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸ்ருதி மீனாவுக்கு கால் பண்ணி, மீனா நீங்க வீட்டுல இல்லைன்ற விஷயத்த ரோஹிணி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே ரோஹிணிய தனி ஆளா செய்யறாங்க. எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுக்கறது, வீடு சுத்தம் பண்றது, சமைக்கிறது எல்லாமே உங்களை விட ஃபாஸ்டா செய்யறாங்க. ஆனா என்ன, சமைக்கிறது மட்டும் உங்க அளவுக்கு ருசியா இல்ல மீனா. அப்ப கூட முத்து கேட்டாரு, மீனா இங்க வரக்கூடாதுன்னு நினைச்சுதான் பார்லரமா இப்படி வேலை பாக்குது அப்படின்னு. ஏ மீனா, அப்படி ஏதாவது விஷயம் இருக்கா என்ன? நீங்க எதுக்காகத்தான் வீட்ல இருந்து அங்க போனீங்க? நீங்க இல்லாம வீடே வீடா இல்ல. முத்து பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு மீனா. முத்துவை இவ்வளவு தூரம் நீங்க தண்டிக்க கூடாது அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மீனாவுக்கும் ஸ்ருதி பேசின பேச்சு மனச ரொம்ப பாதிக்குது. நான் ரோஹிணிய காப்பாத்துறதுக்காக இவர் எதுக்கு கஷ்டப்படுத்துறேன்? அவரு எனக்காக ஒவ்வொரு விஷயத்துக்கும் உதவி பண்ணிருக்காரு. என்னட்ட எதையுமே மறைச்சது கிடையாது. என்கிட்ட உண்மையா இருக்க என் புருஷன்ட்ட நான் எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற மீனாவுக்கு சரியான கோவம் வருது. நேரா கிரிஷ் பாட்டிய போய் பார்க்க போறாங்க. கிரிஷ் பாட்டி கிட்ட சொல்றாங்க, ஒழுங்கா உண்மைய ரோஹிணியவே சொல்ல சொல்லுங்க, இல்லையா நீங்க வந்து சொல்லுங்க அப்படி மீனா சொல்லும் போது கிரிஷ் பாட்டி சொல்றாங்க, இல்லம்மா வேணாம்மா, பாவம்மா, அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, அவளா தேடிக்கிட்ட வாழ்க்கை, அவ வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக பிளீஸ் மீனா நீ தான் உதவி பண்ணி ஆகணும் அப்படின்னு கிரிஷ் பாட்டி சொல்லும் போது, அப்படியா, அப்படின்னா சரி, நான் இந்த கிரிஷ என் கூட கூட்டிக்கிட்டு போறேன். ரோஹிணி மட்டும் அவங்க புருஷனோட சந்தோஷமா மாமியார் வீட்டுல இருக்கணும். நான் மட்டும் அவங்க சொன்ன பொய்ய யாருக்கிட்டே சொல்லாம மறைக்கிறதுக்காக புருஷன் வீட்டை விட்டுட்டு பிறந்த வீட்டுக்கு பயந்து ஓடணுமா? என் வாழ்க்கைய யாரு வாழ்றது? என் புருஷனுக்கு யாரு பதில் சொல்றது? நாள்ல எல்லார் முன்னாடி குற்றவாளி மாதிரி நிக்கிறேன் அப்படின்னு கோவப்பட்டு கத்துறாங்க. கிரிஷ நான் கூட்டிக்கிட்டு போறேன், என் கூட தான் கிரிஷ் இருப்பான் அப்படின்னு சொல்லி மீனா கிரிஷ கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. மீனா வீட்டுக்குள்ள கிரிஷோட வர்றத பாக்குற ரோஹிணிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. மீனா என்ன பண்ணிருக்கீங்க? எதுக்காக இவனை கூட்டிக்கிட்டு வரீங்க அப்படின்னு கோவத்தோட மீனா கிட்ட கேக்குறாங்க. இத பாக்குற விஜயா மறுபடியும், ஏய் மீனா என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னமோ முத்து சண்டை போடுறான், நான் இங்க இருக்க மாட்டேன்னு கோச்சிட்டு போனேன், அப்புறம் என்ன இந்த அனாதை பையில கூட்டிக்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. ரோஹிணி விஜயா சொல்ற கேவலமான வார்த்தையை கேட்டுட்டு எதிர்த்து பேசவும் முடியாம கோவப்பட்டு விஜயாவை திட்டவும் முடியல, கிரிஷுக்காக ஆதரவா பேசவும் முடியாம அப்படியே நிக்கிறாங்க. மீனா எல்லாரும் முன்னாடியும் நேரா போய் சோஃபால உட்காந்து கால் மேல கால் போட்டுட்டு, ரோஹிணி எனக்கும் கிரிஷுக்கும் காஃபி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணியும் வேற வழியே இல்லாம வேகமா போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வராங்க. விஜயா, அண்ணாமலை, மனோஜ் எல்லாருமே ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அட என்ன ரோஹிணி, அவ காஃபி எடுத்துட்டு வான்னு சொல்லி வேலைக்காரி மாதிரி உன்னை ஏவுறா, நீயும் பயந்து காஃபியை எடுத்துட்டு வர? அது ஒண்ணு இல்ல ஆண்டி, நம்ம மீனா தானே, காஃபி தானே, பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி அட்ஜஸ்ட் பண்ணி பேசுறாங்க. மீனா ரோஹிணி கிட்ட தனியா பேசுறாங்க. இங்க பார், தப்பு செஞ்சது செஞ்சிட்டீங்க, மறுபடி மறுபடி ஒரு பொய்ய மறைக்க 9 பொய் சொல்லாதீங்க, உண்மையை எல்லார் முன்னாடியும் உடைச்சு சொல்லு. உனக்கு ஒரு 10 நாள் டைம் தரேன், அது வரைக்கும் கிரிஷி இங்கதான் இருப்பான். உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிரு, இல்லன்னு வச்சுக்கோ விஷயம் வேற மாதிரி எல்லாருக்கும் தெரியற மாதிரி வந்துரும் அப்படின்னு மீனா ரோஹிணிக்கு டைம் கொடுத்து மிரட்டுறாங்க. ரோஹிணி எதுவுமே சொல்ல முடியாம வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா நாளுமே மீனா ரோஹிணிய மிரட்டுற மாதிரியே ஒவ்வொரு வேலையா ஏவுறாங்க. மீனா சொல்ற எல்லா வேலையும் ரோஹிணி ஓடி ஓடி செய்யறாங்க. மனோஜ், விஜய், அண்ணாமலை எல்லாம் என்ன இது, மீனாவுக்கும் ரோஹிணிக்கும் என்ன விஷயம் இருக்கு? மீனா அமைதியா இருக்க பொண்ணு, அவ ரோஹிணியை இப்படி வேலைக்காரி மாதிரி வேலை வாங்குறா, ரோஹிணியும் பயந்துகிட்டு வேலை செய்யறா. இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குதே அப்படின்னா ரோஹிணிய பத்திய ஏதோ ஒரு விஷயம் மீனாக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.